யா உனக்கு ஆசையாக ஒரு முத்தத்தை கொடுத்து தப்பா? ஆ, இது என்ன பண்ணுவ கொஞ்ச பழத்தை வச்சு?
கொஞ்ச பழம், கொஞ்ச பழம் சாப்பிட்ற பழம்டா இது.
ஆ, எனக்கு ஊட்டி விடு.
கொஞ்ச பழம் இது.
நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. யாப்பா இப்படி குவைச்சிக்கிற? நான் செல்லம் செல்லம்.
ஏய், இந்த தடவரத்திலே இருடா எப்ப பார்த்தாலும். சிப்ப,
ஏய் தடவுறான், நான் உன்னை தடவாம வேற ஆறு டி செல்லம் தடவுவாங்க. ஆ ஆ ஆ ஆ
நீ எல்லாரும் இப்படி தடவு, என்னங்க தடவுற வேலை வச்சது அப்படியே பழாலும் உனக்கு கடாசு ஒழுங்கா இருந்த.
எவ்வளோ அழகா.
சிப்ப.
சரி ஏன்ப்பா இப்போல்லாம் வர வர அழகின் ரகசியத்தை சொல்லு.
ம், பிய்ய மேலே போட்டு தேய்க்கிற தேய்க்கிறியா?
ஆ, எந்த பிய்யு? ஏ இப்போல்லாம் ஆசை நான் உனக்கு வந்து
நம்ம பேல்ற பிய்ய தான் தேய்க்கிறேன். செங்கலை போட்டு அதை பேல்ற பிய்ய போட்டு தேய்ச்சிட்டு இருக்கேன்.
ஆ
மேலே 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 தேய்ச்சி குளிக்கிறேன்.
அப்படியா?
குளிக்கிறியா? அப்படி குளிக்கிறியா?
கருமம் பிடிச்சவள அப்படியா நீ? அப்படின்னா பாத்ரூமில் கக்கூஸ் போகும்போது சொல்ல வந்து நான் லைவாக பார்க்குறேன்.
ம் ம் பாப்பா லைவா வந்து அப்படிதான் யாருன்னா குளிச்சிருப்பாருங்க.
ஏ வா வா வா.
நான் கிங் சைனிங் சோப்பு தான் உடம்புக்கு போட்டு குளிப்பேன்.
ஆ ம் ம் யா உனக்கு ஆசையாக ஒரு முத்தத்தை கொடுத்து தப்பா?
ஸோ கடல மாவு போட்டு குளிப்பேன். ஆனால் இப்போதான் வந்து ஏ சி,
ஆ,
ஏன் ஊடு எங்கே இழுத்துட்டு போற?
நீ நானும் காட்டுக்குள்ளே போகிறோம்.
நான் காட்டுக்குள்ள மறுபடியும் எந்த மண்ணத்துக்கு காட்டுக்குள்ள எல்லாரையும் நீ காட்டுக்குள்ள தான் கூப்பிட்டு போற.
ஆ, இப்போ உன்னை கூட்டிகிட்டு போனால் தான் எனக்கு வந்து சந்தோஷமாகவும் இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கும்.
என்ன எது காட்டுக்குள்ள கூப்பிட்டு போற? அட விடுறாடே,
ஏய் வாடி காட்டுக்குள்ளே போகலாம் நம்ம ரெண்டு பேர்.
ஒன்றுத்துக்கும் லாகி கிடையாது.
ஏ ஏன் சொல்லலாம், ஏன் எதுக்கு லாக்கி கிடையாது? ஏ வாடி காட்டுக்குள்ளே போகலாம்.
ஏ விடு. அப் ஏய் அடிச்சு பண்ணுவேன்.
ஏன் வா வா. ஏ ஏ அட வாப்பா, சிங்கம் புலி மிருகம்லாம் எதுவும் இருக்காது, வா என்னை நம்பி வா. நண்பர்களே காட்டுக்குள்ளே நிசாவை கூட்டிகிட்டு போய் குடும்பம் நடத்த போகிறேன்.
ம்
அடுத்தது வந்து கையிலையும் இடுப்புலையும் போட்டு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வர போகிறேன்.
ம் பிஞ்சுக்கு உனக்கு கையில் இடுப்பு.
ஏன் கையிலையும் இடுப்புலையும் கூட்டு போகக்கூடாதா? ஆ, கையிலையும் இடுப்புலையும் கூட்டு போகக்கூடாதா சொல்லு? நண்பர்களே காட்டுக்குள்ளே போய் நாங்கள் என்னென்னவோ பண்ண போகிறோம்.
ம் பண்ணுவேன் பண்ணுவேன். சீப்போ பழம்.
ஏ இதுக்கு என்ன போய் இப்போ வெக்கம் உனக்கு எதுக்கு வெக்கம்?
இது பாரு, கொஞ்சம் பழம் இது.
என்னது இது?
கொஞ்சம் பழம்,
என்ன பண்ணுவ கொஞ்ச பழத்தை வச்சு?
கொஞ்சம் பழம் சாப்பிட்ற பழம்டா இது. கொஞ்சம் பழம் இது கூட தெரியாதா உனக்கு?
ஆ, எனக்கு ஊட்டி விடு.
கொஞ்சம் பழம் இது.
நல்லா இருக்கே. ஏ என்ன கசுறு அடிக்குதே ஒரு மாதிரியா, பாசம் அடிக்குதே.
ஆஹா,
ஆ
சாப்பிட்ற பழம் தானே இது. நீ சரக்கு டெய்லி அடிப்பு பிறகுது, அதனால உனக்கு அதே புத்தி வருது உனக்கு.
அப்படி யாரு? ஏய் அப்படிலாம் சொல்லாதடி, நான் நல்லவன்,
நீ ரொம்ப நல்ல ஒன்று, எல்லாருக்கும் தெரியும்.
நம்ப மாட்டேன் என்ன? நண்பர்களே இவ்வளோ நான் காட்டுக்குள்ளே குடும்பம் நடத்த போகிறேன்.
ஐயோயோ
ஐயோண்ணா புரியல.
விடுறா என்ன.
ஏ உன்னை விட்டுட்டு நான் எங்கே போவேன்? நீ வந்ததுக்கப்புறம் நான் எங்கே விட்டுட்டு போவேன் சொல்ல? ஆ ஏ ஏ என்னை விட்டு நழுவுறதுலேயே இருக்கிறியவ, இன்னும் நிறைய பயணங்கள் இருக்குல்ல. ஆ வா போலாம் காட்டுக்குள்ள. ஏ வா ஏ வா, ஜாலியாக அப்படியே நம்ம நம்ம காதல் பறவை மாதிரி இப்படி சிட்டா பறந்து எப்படி எப்படியா வாழ போகிறோம். ஏ சிரிக்காதடி, ஏ பீச்சு விடுவேன். ஏய் என்ன?